அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். இது வந்து கங்காதேவி உருவான கதை. எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கங்காதேவியை ஏன் சிவபெருமான் தலையில் வச்சுருக்காங்கன்றது பல பேரோடைய கேள்வியாக இருக்குது. நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, கங்காதேவி தான் வந்து மனைவி, சிவனோடைய மனைவின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கங்காதேவி வந்து சிவனோடைய மனைவி கிடையாது, பார்வதி மட்டும்தான் சிவனுக்கு மனைவி. இது நிறைய பேர் ஏன் பார்வதிக்கே கூட இந்த சந்தேகம் வந்து சிவன்கிட்ட சண்டை போட்டு தான் புராண கதைகள்லாம் நிறையா இருக்குது. அந்த கதையை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்னா, கங்காதேவி வந்து தலையில் வச்சுட்டு இருக்கிறதுனால எல்லாருமே அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க. பார்வதியும் அப்படி தான் நினச்சிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சும்மா இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஏன் கங்காதேவியை தலையில் வச்சுட்டுருக்கார், அந்த கதை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, பகீரதன் அப்படின்ற ஒரு அரசன் வந்து முன்னொரு காலத்தில் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். நல்லாட்சி செஞ்சு நல்ல விதமாகவே வாழ்ந்துன்னு வந்திருந்தான். அப்போ அவனுக்கு என்னென்னா, முன்னோர்களுக்கெல்லாம் வந்து முக்தி அடையணும், சாந்தி அடையணும் அவங்க மனசு அப்படின்னு சொல்லி அவன் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு முனிவரை தேடி போகிறான். அந்த முனிவர் வந்து இந்த மாதிரி வந்து நீ கங்கையில் வந்து உன்னுடைய முன்னோர்களோட அஸ்தி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா கரைச்சி விட்டுட்டீங்க, கரைச்சிங்கன்னா அதில் வந்து உங்கள் முன்னோர்கள் மனசாந்தி அடைந்து முக்தி அடைஞ்சிடுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த மன்னனும் முனிவர் சொன்ன மாதிரியே அந்த சரின்னு சொல்லிவிட்டு அவருக்கு வணக்கம் சொல்லி கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா மன்னன் வந்து தவம் இருக்கிறாங்க. யார் என்னென்னா கங்காதேவியை நோக்கி தவம் இருக்கிறாங்க. ரொம்ப நாள் தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்ததுக்கப்புறம் கங்காதேவி வந்து காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டவுடனே இந்த மாதிரி வந்து என்னோடய முன்னோர்கள்லாம் வந்து மனசாந்தி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு மனசாந்தி கொடுத்து அவங்கள முக்தி கொடுக்கணும், அதுக்கு நான் வந்து உங்கள் தண்ணியில் தான் கங்கையில் தான் இந்த மாதிரி அஸ்தி கரைச்சா தான் முக்தி கிடைக்கணும்னு முனிவர் சொன்னார். அதனால் நான் உங்களை நோக்கி தவம் பண்ணேன்றார். அதனால நீங்கள் வந்து பூமிக்கு வரணும், நீங்கள் ஆகாய கங்கையாக இருக்கீங்க, ஆனால் ஆகாயத்தில் இருந்தால் என்னால் அங்கே வந்து பண்ண முடியாது, நீங்கள் பூமிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கும் போது, நான் பூமியில் வந்தேன்னா என்னுடைய ஃபோர்ஸ் வந்து உங்களால் தாங்க முடியாது, அதனால் நான் என்ன யாராவது என்னை நான் ஃபோர்ஸாக வரும்போது என்னை தாங்கி பிடிச்சிக்கணும், அப்படி பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் இந்த பூமிக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து கங்கையே வந்து அதுக்கு தீர்வுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிவன் பெருமானால் மட்டும்தான் வந்து என்னை வந்து நான் ஃபோர்ஸாக வரும்போது என்னை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரே ஆள் சிவபெருமானால் மட்டும்தான் பிடிக்கும் முடியும். அதனால் சிவபெருமானை நீ நோக்கி தவம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணுறாங்க. சிவபெருமானும் அதே மாதிரி உன்னுடைய கோரிக்கையை நான் ஏற்றுக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் நிறைவேறுது. அப்போது கங்கை வந்து பாய்ஞ்சி வராங்க. பாய்ஞ்சி வரும்போது இந்த மாதிரி ஃபோர்ஸை தாங்கணும் இல்லையா? அந்த ஃபோர்ஸை தாங்கிறதுக்காக இந்த கங்கை வந்து ஃபோர்ஸாக வராங்க. அந்த கங்கை ஃபோர்ஸாக வரும்போது அதை தாங்கி தலையில் வந்து தாங்கி எடுத்து வச்சுக்கிறாங்க. சிவன் வந்து இந்த மாதிரி தாங்கி வச்சுக்கிறதுனால அந்த ஃபோர்ஸ் மொத்தத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சிவனோட தலையிலேருந்து பூமிக்கு வரா மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தலையில் கங்கையை வந்து தலையில் வச்சுன்றதுக்கான காரணம் இதுதான். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கங்கையை தலையில் வச்சுட்டு இருக்கிறதுனால சிவனோடைய மனைவி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கங்காதேவி வந்து மனைவிலாம் கிடையாது, பார்வதி தேவி மட்டும்தான் சிவனுடைய மனைவி. மற்றபடி கங்காதேவி பூமிக்கு நமக்காக, நமக்கு அருள் புரியறதுக்காக பகீரதன்ற அரசன் மூலிமா நமக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த அருவியை. இந்த கங்கை வந்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு இந்த பகீரதன்ற ஒரு ஆளும், அதே மாதிரி கங்கை, அப்புறம் அந்த முனிவர், இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆளாக இருந்திருக்காங்க. இந்த கங்கா நதி நம்ம பூமியில் வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நம்ம செய்கிற பாவத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே கங்கையில் தான் கரைக்கிறோம். ஸோ அதனால் இந்த கங்கை நதியை நம்ம போற்றுவோம். இந்த கங்கா நதிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப நல்லது செய்யணும். கங்கையை வந்து நம்ம சில பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. தப்பாக நினைக்காதீங்க. அவங்க வந்து இந்த ஆகாய கங்கையாக இருந்து நம்ம பூமிக்கு வந்து நமக்கு அருள் புரியறதுக்காக வந்திருக்காங்க. ஓம் நம சிவாய.